இன்றைக்கி Asfiya cooking சேனலை நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். சேமியா கேசரி தான் நம்ம செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்குலாம் ஒரு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட்டு. குழந்தைங்க டக்குன்னு கேட்டால் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எவ்வளோ ஈஸியாக செஞ்சு கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க, ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க, நம்ம ஒரு கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு நம்ம நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை, நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் நான் இந்த அளவில் 1 கப் நான் சேமியா எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். வறுத்த சேமியா வறுக்காத சேமியா எதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஒரு டைம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கலர் மாறி வர அளவுக்கு நம்ம இதை நல்லா வறுத்துக்கணும். கலர் மாறிடுச்சு. இதை இப்போ ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். வறுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதே கடாயில் நம்ம சேமியா எடுத்த கப்லேயே வந்து நம்ம 2 கப் தண்ணி சேர்க்க போகிறோம். இப்போ இதில் 2 கப்பு தண்ணி சேர்த்துடலாம். இதில் 2 கப்பு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து நம்ம கொஞ்சம் இதிலே சேர்த்துடலாம். லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கலர் கொஞ்சம் சேமியாவுக்கு சேர்க்க கொஞ்சம் Kesari கலர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நம்ம சேர்த்த தண்ணி வந்து கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த சேமியா இந்த தண்ணியில் நல்லா வெந்து வரட்டும். தண்ணியெல்லாம் நல்லா கரெக்டாக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சேமியா எடுத்த கப்லேயே நான் 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ திரும்ப கொஞ்சம் லைட்டாக இலகல் கொடுக்கும். அது சரியாக இருக்கும். கரெக்டாக இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே அடுப்பில் வச்சு நம்ம சிம்மில் வச்சிட்டோம்னாவே சேமியாவோட நல்லா இந்த சர்க்கரையும் செட் ஆகி இதில் கொஞ்சம் ஏலக்காய் நான் பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன்.
சேமியா கேசரி செம்மையாக இருக்கும். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம டக்குன்னு நம்ம sweets சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டாவே டக்குன்னு நம்ம சேமியா கேசரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அளவுகளை கரெக்டாக எடுத்து வச்சு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சேமியா கேசரி சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். சூப்பராக சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ஒரு அல்வா மாதிரி நம்ம சேமியா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சேமியா கேசரி தான். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.